சோழ மன்னன் அரிஞ்சய சோழனுடைய pallipadai ராணிப்பேட்டையில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல Melpadi அப்படிங்கிற சின்ன கிராமத்துல இருக்கு. போக்குவரத்து நெரிசல் இல்லாத அந்த வழியில சின்ன சின்ன சந்து மாதிரி இருக்கிற சாலையில தான் நம்ம போகணும். ஒரு காலத்துல பரபரப்பா இருந்த இந்த Melpadi இப்போ பெரிய நகரத்தோட பாதிப்பு இல்லாம ரொம்பவே அமைதியா இருக்கு. வண்டியை அங்கங்க நிறுத்தி சரியா விசாரிச்சுட்டு நாம போக வேண்டிய இடத்துக்கு கடைசியில வந்தாச்சு. அந்த பள்ளிப்படைக்கு போறதுக்கு முன்னால சில கேள்விகளுக்கு பதில் பார்த்துட்டு போலாம். முதல்ல யார் இந்த அரிஞ்சய சோழன், அப்புறம் பள்ளிப்படைனா என்ன, இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு சிற்றரச பேரரசா மாத்தினவர் விஜயாலய சோழன். இவருடைய மகன் ஆதித்த சோழன் சோழ சாம்ராஜ்யத்துக்கு வலுவான அடித்தளம் அமைச்சாரு. இவருடைய மகன் முதலாம் பராந்தக சோழன் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வருஷம் ஆட்சி செஞ்சாரு. இவருக்கு நாலு மகன்கள். முதலாவது ராஜாதித்ய சோழன், ரெண்டாவது கண்டராதித்த சோழன், மூணாவது உத்தமசீலி, நாலாவது மகன் தான் அரிஞ்சய சோழன். கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சோழ சாம்ராஜ்யத்தை கிடுகிடுக்க வச்ச போர்னா அது தக்கோலம் போர் தான். முதலாம் பராந்தக சோழன் காலத்துல ராஷ்டிரகூடர்கள் சோழ நாடு மேல போர் தொடுக்க வர்றாங்க. அப்போ சோழ ராஜ்யத்தோட போர்ப்படை மேல்பாடியில தான் முகாமிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல சோழ சாம்ராஜ்யத்தோட எல்லையில இருந்த கிராமம் தான் இந்த Melpadi. போர் புரிய அவங்க தேர்ந்தெடுத்த திறந்த வெளிதான் தக்கோலம். இது அரக்கோணத்துக்கு பக்கத்துல இருக்கு. மேல்பாடியில இருந்து கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த தக்கோலம் போருக்கு தலைமை தாங்கினது முதலாம் பராந்தக சோழனுடைய மூத்த மகன் ராஜாதித்ய சோழன். போரும் நடந்துச்சு. ஆனா அந்த போர்ல மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டது தெரியாம ராஜாதித்ய சோழன் துரோகத்தால கொல்லப்படுறாரு. இந்த தோல்வி சோழ சாம்ராஜ்யத்துக்கு மிகப்பெரிய அடின்னே சொல்லலாம். சோழ நாட்டோட பல பகுதிகளை ராஷ்டிரகூடர்கள் பிடிச்சிட்டாங்க. கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல முதலாம் பராந்தக சோழன் இறந்ததுக்கு அப்புறம் கண்டராதித்தர் மன்னராகிறாரு. இவரை மன்னன்னு சொல்றதுக்கு பதிலா சிவனடியார்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடோட இருக்கிறாரு. இவரு கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இறந்துட்டாரு. அதுக்கு அப்புறம் அரிஞ்சய சோழன் மன்னராகிறாரு. ஏன்னா இன்னொரு மகன் உத்தமசீலி வீரபாண்டியனால கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேயே கொல்லப்படுறாரு.
கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அரிஞ்சயன் மன்னனானாலும் ராஷ்டிரகூடர்களோட போர் தொடருது. அப்படி நடந்த இன்னொரு போர்ல மேல்பாடிக்கு பக்கத்துல இருக்கிற ஆற்றூர்ல இறந்துட்டாரு. அதனாலதான் அவரை ஆற்றூர் துஞ்சிய தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இன்னொரு சோகம் என்னன்னா, இவர் மன்னனான ஒரே வருஷத்துல, அதாவது கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே இறந்துட்டாரு. சரி, பள்ளிப்படைனா என்ன? சோழ மன்னர்கள் யாராவது இறந்தாங்கன்னா அவங்க எங்க இறந்தாங்களோ அந்த ஊர்லேயே அவங்கள எரிச்சிருவாங்க. அப்புறம் அவங்களோட அஸ்திய ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஊர்லயே ஆற்றங்கரை பக்கத்துல மண்ணுல புதைச்சு அந்த அஸ்திக்கு மேல ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி திருக்கோயில் கட்டுவாங்க. அதுதான் pallipadai. இந்த மாதிரி பள்ளிப்படையில முக்கியமான ஒரு கல்வெட்டு இருக்கும். அது என்னன்னா, இது யாரோட pallipadai, இந்த பள்ளிப்படையை கட்டுனது யாரு அப்படிங்கிற தகவல் இருக்கும். வாங்க, நாம இப்போ அரிஞ்சய சோழனுடைய பள்ளிப்படைக்கு உள்ள போலாம். ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் Prabunandhan. Welcome to Prabunandhan channel ten, travel pro and exotic lifestyle. மேல்பாடியில Somanatheeswarar கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பொன்னை ஆற்றின் கரையில அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால கட்டுனது அரிஞ்சய சோழனே தான். இந்த கோயிலுக்கு எதிர்பக்கம்தான் pallipadai இருக்கு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த pallipadai பாலாறு ஆற்றின் அருகிலேயும் பொன்னை ஆற்றின் மேற்கு கரையோரமாகவும் கட்டியிருக்காங்க. இதை கட்டுனது யார் தெரியுமா? நம் மாமன்னன் ராஜராஜ சோழனே தான். இந்த கோயில் ஏஎஸ்ஐ கண்ட்ரோல்ல இருக்கு. நாங்க போனப்ப காலையில ஒன்பது மணி இருக்கும். அங்க வேலை செய்யறவங்க நம்மளை பார்த்ததும் அவங்களே வந்து கோயிலை திறந்து விட்டாங்க. இந்த pallipadai கோயில் ரொம்ப அமைதியா இருக்கு. இந்த கோயிலோட விமானத்தை பாருங்க. இது ஒரு பச்சை கல்லுல செஞ்சிருக்காங்க. இப்போ கோயிலோட உள்பக்கம் போறோம். எதிர்க்க நந்தி சிலையும் கருவறையில சிவலிங்கமும் ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. இந்த சிவலிங்கத்தை பாக்குறப்போ அரிஞ்சய சோழன் நம் கண் முன்ன வராரு. எப்படியும் ராஷ்டிரகூடர்களை ஜெயிச்சு சோழ நாட்டை காப்பாத்தணும்னு போர் செஞ்ச மன்னன் போர்ல வீரமரணம் அடைஞ்சு இப்போ இந்த லிங்கத்துக்கு கீழே அமைதியா உறங்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறப்போ சும்மா ஜிவ்வுன்னு இருக்குது. அதே மாதிரி இந்த சிவலிங்கத்தை பாக்குறப்போ இன்னொன்னு தோணுது, இங்கதான் ராஜராஜ சோழன் நின்னு இருப்பாரு, இங்க நின்னுதான் அபிஷேகம் செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறப்போ அந்த அமைதியான சூழ்நிலையில நம்ம அறியாமலேயே புல்லரிக்குது. thanjai periya kovil மாதிரி இங்கேயும் சிவலிங்கத்துக்கு மேல சூரிய ஒளி படற மாதிரி அமைச்சிருக்காரு ராஜராஜ சோழன். ஆனா வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் சூரிய ஒளி படும். சூரிய ஒளி படும் காட்சியை பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
சரி, இந்த கோயிலை ராஜராஜ சோழன் தான் கட்டுனாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதையும் பார்க்கலாம் வாங்க. ஆற்றூர் துஞ்சிய தேவர்க்கு பள்ளிப்படையாக உடையார் ஸ்ரீ ராஜராஜன் எழுப்பித்த கற்றளி அப்படின்னு கல்வெட்டு சொல்லுது. கொஞ்சம் முயற்சி செஞ்சா இந்த கல்வெட்டை நாம தெளிவா படிக்கலாம். அடுத்து இங்க இருக்கிற சிலைகளை பாருங்க, ரொம்ப நுணுக்கமா செதுக்கி இருக்காங்க. பிச்சாடனரா சிவபெருமானும் மோகினியா விஷ்ணுவும் தாருகா வனத்துல இருக்கிற சிற்பம். பறவை வடிவில இருக்கிற அசுரனை கொல்லும் கிருஷ்ணன். அடுத்தது பிரம்மா. இந்த சிற்பத்தை பாருங்க, சிவனை வழிபடும் மாமன்னன் ராஜராஜ சோழன். பக்கத்துல துர்கை சிலை. இந்த கோயில் உள்பக்கம் பார்த்துட்டு அப்படியே சிவலிங்கம் பக்கம் வந்துட்டோம். இப்போ கோயிலோட வெளிப்பக்கம் போகலாம். பொதுவா இந்த கோயிலுக்கு மக்கள் கூட்டம் கம்மியா தான் இருக்கு. காரணம் வரலாறு தெரியாம இருக்கலாம். நீங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த கோயிலை விட்டு கிளம்புறப்போ ஏதோ டைம் டிராவல் பண்ண ஃபீலிங். அடுத்த தடவை நீங்க வேலூர் ராணிப்பேட்டை பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம இந்த சோழ மன்னன் அரிஞ்சய சோழனுடைய pallipadai கோயிலுக்கு தவறாம போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அன்புடன் Prabunandhan.